கர்த்தர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆக்சுவலா நம்ம இந்த வேர்டை கேட்டு கேட்டு இந்த வேர்டு ஒரு வேல்யூ இல்லாத வேர்டா மாறி, இயேசு உங்களை நேசிக்கிறார். இல்ல, இயேசு நம்மை நேசிக்கிறார் என்பது அது உண்மையான ஒரு சத்தியம். நம்ம அதிக நேரம் அநேகர் புலம்புகிறதுல ஒரு வேர்டு என்னன்னா, என்னை நேசிப்பதற்கு யாரும் கிடையாது அப்படின்னு. ரெண்டாவது இப்படி சொல்லுவாங்க, என்னை உண்மையாய் நேசிப்பதற்கு யாரும் கிடையாது. இன்னொன்னு சொல்லுவாங்க, நான் சிலரை நேசித்து ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு சத்தியம் என்னவென்றால், நம்மை உண்மையாய் நேசிப்பதற்கு ஒருவர் இருக்கிறாரு. ஆமேன். அவர்தான் நான் பிரசங்கிக்கிற ஆண்டவராகிய இயேசு. அவர் நம்மை நேசிக்கிறார் என்பதை மட்டுமல்ல, அவர் நம்மை நேசித்து கொண்டே இருக்கிறாரு. நேசித்தார், நேசித்து கொண்டிருக்கிறார். இன்னும் அவர் நம்மை நேசிக்கத்தான் செய்வாரு.